biggboss வீட்டுக்குள்ள kavin எல்லாம் சொல்ற கீரி அப்படிமா? ஆமாங்க, இந்த சீசன்ல இந்த பிக்பாஸ் வாரது இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான கெஸ்டா வந்து kavin போறார். ஏன் போறார் அப்படின்னா, mask அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான படம் வந்துட்டு நவம்பர் 21 வந்து ரிலீஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ அது ட்ரைலர் பார்க்காதவங்க போய் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஒரு நியூ அட்டம்ப்ட் வந்து kavin சொல்லுவேன். ஆண்ட்ரியா நடிச்சிருக்கிறாங்க, ஒரு வில்லனிக் ரோல். அண்ட் கவினுக்குமே ஒரு கிரே ஷேடு தான். ஸோ நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஒரு மாதிரியான டார்க் காமெடி, டாக்டர் எல்லாம் படம் தெரியும், அதை தாண்டி கொஞ்சம் ஹியூமர் வச்சு ஒரு கிரே ஷேட், ஒரு மாதிரி எல்லாருமே ஒரு மாதிரி சைக்கோ பார்த்தா யோசிச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் படம் தான் mask. ஸோ அந்த படத்தோட டீம் அதில் வந்துட்டு கவினும் ஆண்ட்ரியாவும் வரதா சொல்லியிருக்காங்க. kavin கன்ஃபார்ம், பட் ஆண்ட்ரியா அப்படிங்கிறது தான். இப்போ என்ன பிளானாக இருந்துச்சுன்னா, வெற்றிமாறன், ஆண்ட்ரியா, kavin இவங்க 3 பேரும் இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறது தான் பிளானாக இருந்துச்சு. பட் வெற்றிமாறன் சார் ஆப்வியஸாக உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் படத்தோட ஆடியோ லான்ச் சம்திங் இந்த மற்ற ஏதாச்சும் ஒரு முக்கியமான படத்தினா தான் அவர் போவார். ஓகேவா? ஒரு ப்ரெஸ் மீட் அப்படின்னா. பட் இந்த மாதிரி பிக்பாஸ் ஷோ, ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அவர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால வந்துட்டு இந்த படத்தோட இன்னொரு ப்ரொடியூசர் ஆண்ட்ரியா, ஸோ அவங்களும் கவினும் இந்த வியாழக்கிழமை மேக்ஸிமம் வந்துட்டு இந்த வெட்னஸ்டே என்ட்ரி ஆகி நம்மளுக்கு வியாழக்கிழமை டெலிகாஸ்ட் ஆகும், இல்லை புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ட்ரி ஆகி நாளைக்கு என்ட்ரி ஆகி புதன்கிழமை டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை வியாழக்கிழமை தான் வரும். ஏன்னா நவம்பர் 21ல, ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே தான். அதனால வந்துட்டு இந்த வீக் வந்துட்டு உள்ள என்ட்ரி ஆவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க போயிட்டு ஒரு சில கேம் சின்னதாக ஏதோ ஒரு கேம் வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. mask படம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு ஸ்மால் டாஸ்க் வாய்ப்பு தான் இருக்குது. இது கன்ஃபார்ம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆப்வியஸாக உள்ளே போனோன்னா அந்த ட்ரைலர் போட்டு காட்டுவாங்க. கவினுக்கிட்ட ஒவ்வொருத்தரம் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சம்திங் அது பேசுகிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், ஃபன்னான விஷயங்கள் நடக்கும். அண்ட் ஃபுட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரியாணி லைக் ஏதாச்சும் ஒரு நல்ல ஃபுட்ஸ் எல்லாம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது mask டீம்லேருந்து kavin சார்பாக. ஏன்னா kavin ஒரு BB3யோட கண்டஸ்டன்ட், ஃபேமான கண்டஸ்டன்ட். இந்த பிக் பாஸ்லேயே ஒரு பெஸ்ட் சீசன்னா அது சீசன் 3ன்னு எல்லாராலையும் சொல்லக்கூடிய ஒரு சீசன் தான் சீசன் 3. ஸோ அதில் பயங்கரமான ஃபேமானது டைட்டில் தாண்டி kavin அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வந்துட்டு kavin பல படங்களை பண்ணி கிஸ் மூவி கூட பண்ணியிருந்தாரு. அது கொஞ்சம் படமாக நல்லா இருந்துச்சு, பட் கலெக்ஷன் வைஸ் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப இப்போ ஒரு புல் பேக் பண்ணி ஒரு சூப்பரான படம் mask. இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகணும். kavin நான் ஒரு எஃபோர்ட் போட்டு பண்ணுற ஒரு ஆக்டர். சும்மா ஏன்னா தரணும் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணி ஒரு மசாலா படம் ஒரு காமெடி படம் அப்படி கொடுத்துட்டு போகிற ஆள் கிடையாது. எல்லா படமும் kavin பண்ண ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து இப்போ வரைக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஜேர்னல்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மட்டும் தான் ஒரு நார்மல் கமர்ஷியல் ஃபிலிம். அதுக்கப்புறம் kavin பண்ண எல்லா படங்களுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர், டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். அப்படி தான் நான் பார்க்குறேன். லைக் சேதுபதி சூஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தான். சேதுபதி சார் எப்படி அந்த அவரோட எல்லா ஸ்கிரிப்ட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மணிகண்டனோட ஸ்கிரிப்ட் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மணிகண்டன் கூட ஒரு மாதிரி ஒரே டைப் தான் கொஞ்சம் வந்துட்டு இருக்குல்ல, ஓகே மிடில் கிளாஸ் அந்த மாதிரி. பட் kavin அப்படி கிடையாது. லைக் Vikram சார் மாதிரி, சூர்யா சார் மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் இருக்குல்ல, அந்த இது கவின் வந்து நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கு. ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக கவின் வந்து க்ரோத் பயங்கரமாக ஆகணும் அப்படிங்கிறதான். ஆனால் இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அகைன் எல்லா சீசனுக்கும் அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருது கரெக்டாக அந்த சீசன் கிட்ட. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்ல வந்த எல்லா சீசன் ஆல்மோஸ்ட் வந்து சீசன் 6ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கண்டினியூவாக 7, 8, 4 சீசனும் 3 சீசனும் கண்டினியூவாக வராரு நினைக்கிறேன். ஐ மீன் பார்க்குற உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லா சீசனுக்குமே கவினோட ஒரு படம் ரிலீஸ் ஆகும். லாஸ்ட் இயர் கூட பிரெடி பெக்கர் அதுக்கும் கவின் வந்திருந்தாப்புல. ப்ளஸ் அமரன் ரிலீஸ் ஆச்சு, எஸ்கே இருந்தாப்புல. ஸோ அதனால கவினுக்கு எப்படியோ பிக்பாஸ் போகிறப்பெல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுது. மேபி அதில் இதுல இருந்து அதில் போனதுனால அப்படின்னு தெரில. அண்ட் அவங்க டீம் மாறுது. ஸோ இந்த வாரம் அது ஒன்று நடக்க போகுது. ஸ்கூல் டாஸ்கில் அவங்களும் இன்வால்வ் ஆகி எதுவும் பேசுவாங்களா தெரில. ஏன்னா கவினுக்கும் ஸ்கூல் டாஸ்க்கும் பயங்கர ஒரு கான்டாக்ட், ஐ மீன் ஒரு கனெக்ட் இருக்கு. ஏன்னா அதுல ரொம்ப வைரலாக இருந்துச்சு அந்த ஸ்கூல் டாஸ்க்குங்கிறது, ரொம்ப வைரலாக இருந்துச்சு. சாண்டி, கவின், முகேந்திரா இவங்கெல்லாம் 3 பேரும் பண்ண அட்ராசிட்டிஸ். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த ஸ்கூல் டாஸ்கில் அவங்களும் இன்வால்வ் ஆகிற மேபி ஏதோ ஒரு ஃபியூ மினிட்ஸ் அவங்க சின்னதாக ஒரு ரோல் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்பு தான் இது எல்லாமே. இதெல்லாம் நடக்கும் கன்ஃபார்ம் அப்படின்லாம் கிடையாது. நடந்தால் நல்லாவே இருக்கும். ஸோ அதுதான் பார்ப்போம். இந்த வாரம் கொஞ்சம் எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஸோ ஸ்கூல் டாஸ்க்கு கவினுக்கு ஃபேவரட், இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி எக்ஸைட்டாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் லைக்ஸ் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.